இந்த ஏப்ரல் மாதத்தில் ஆண்டவரே குடும்பங்கள் காக்கப்பட போது ஸ்தோத்திரம். இரக்கங்களின் மாதமாய் இந்த மாதத்தை வைத்தமைக்கு ஸ்தோத்திரம். எந்த அபிமெலேக்குகள் குடும்பத்திலே வந்தாலும் என் தேவன் தாமே ஆண்டவரே அந்த தம்பதிகளை காத்து வழி நடத்தி வாழ வேண்டிய தம்பதிகளை கணவனை மனைவியை சேர்த்து வைப்பீராக. அதே சமயத்தில் ராஜ்யபாரத்தில் எழும்புகிற வாதைகளை நிறுத்தி போடுகிற மா- மாதமாய் இதை வைத்தமைக்கு ஸ்தோத்திரம். தேவ இரக்கத்தை தேவ ஜனங்கள் பெறுவார்களாக. மறுபடியும் சகஜ நிலைமைக்கு எல்லா பகுதிகளும் வாழ்க்கையில் செப்பனிடப்படுவதாக. பரிசுத்த ஆவியானவர் மகிமைப்படும். உம்முடைய வார்த்தையை உயர்த்துகிற குடும்பங்களாய் மாற செய்தருளும். இந்த நாள் ஆண்டவரே இரக்கங்களின் நாளாக, இரக்கங்களின் மாதமாக கர்த்தாவே இதை வைத்தமைக்கு ஸ்தோத்திரம். வாழ்வடைகிற மாதமாக, வாதையை நிறுத்துகிற மாதமாக, அழிவுகளுக்கும் சேதங்களுக்கும் நிறுத்தி வைக்கிற ஒரு மாதமாக, முற்றுப்புள்ளி வைக்கிற மாதமாக இந்த ஏப்ரல் மாதத்தை வைத்தமைக்கு ஸ்தோத்திரம். இன்னும் ஆண்டவரே உம்முடைய கண்களை கிருபை கிடைத்ததினால ஆண்டவரே ஜனங்கள் எல்லா பகுதியும் வாழ்க்கையில செழித்து விளங்குவார்களாக. அற்புதங்கள் நிகழட்டும். ஆண்டவரே பிள்ளைகளை இழந்து விடாத வண்ணம், துணைகளை இழந்து விடாத வண்ணம் கர்த்தர் வெள்ளையடித்து ஒவ்வொரு குடும்பத்தை கொ- காத்துக்கொள்ளும். இந்த மாதத்திலே அபரிமிதத்தின் மாதமாக, பாத்திரம் நிரம்பி வழிகிற மாதமாக, வீண் செலவுகளை தடை செய்கிற மாதமாக வைத்தமைக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் தெளிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி. கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த அந்யோன்ய ஐக்கியமும் நம்ம அனைவரோடு கூட சதா காலம் சலப்ப சவன் கூட இருப்பதாக. நன்றி, வணக்கம்.